பெண்களே தலையில் பூவை எப்படி வைக்கிறீர்கள்? இனிமேல் மாத்துங்க, பூவை இப்படித்தான் வைக்க வேண்டும். பொதுவாக இந்தியாவிலே அதிகம் பூ வைக்கும் பெண்கள் என்றால் அதை தமிழகத்தில் மட்டும்தான் என்பார்கள். எந்த நாட்டிலேயுமே பூவை அதிகம் வைக்க மாட்டார்கள். அப்படியே வைத்தாலும் 100ல் ஒருவர் மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாட்டிலும் தற்பொழுது பூ வைக்கும் பழக்கம் சிறிது சிறிதாக குறைந்து வருகிறது. ஆனால் பூவை தலையில் வைப்பதால் அழகு மட்டும் கிடையாது, அதில் நமக்கு ஏற்படும் நன்மைகளும் எவ்வளவு தெரியுமா? முன்னோர்கள் எல்லாம் சும்மா எந்த விஷயத்தையும் சொல்லிவிட்டு செல்வதில்லை. ஏதாவது ஒரு வியாதிக்கு ஏதாவது ஒரு மருந்து இருக்கும். அப்படித்தான் உடம்பில் நான் அணியும் அணிகலன்களுக்கும் பலன் இருக்கிறது. அப்படித்தான் உடம்பில் நாம் அணியும் அணிகலன்களுக்கும் பலன்கள் இருக்கிறது. அதனையும் தாண்டி தாலி, பொட்டு, வளையல் ஒவ்வொன்றிற்கும் பின்னாலும் ஒரு மருத்துவம் உள்ளது. அது போலத்தான் தலையில் வைக்கும் பூக்களுக்கும் அதில் என்ன நன்மைகள் கொட்டி கிடக்கிறது என்பதை பாருங்கள். தலையில் பூ வைப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால், பூக்களில் இருக்கும் பிராண ஆற்றலானது நம் மூளையால் ஈர்க்கப்படுகிறது. இதனால் மன அழுத்தத்தை குறைத்து மனதில் நிம்மதியை தரச் செய்கின்றது. தலையில் பூக்களை வைப்பதனால் நம்மை சுற்றி இருப்பவர்களின் கவனத்தையும் ஈர்க்கின்றோம். அதோடு மட்டுமின்றி உடலுக்கு புத்துணர்ச்சியை தருவதற்கும் உதவியாக இருக்கின்றது. இதைத்தான் அறிவியல் காரணம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் எந்த பூவை தலையில் வைத்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்றும் பூக்களை எப்படி வைக்க வேண்டும் என்றும் தெரிந்து கொள்வோம். தலையில் ரோஜா பூவை வைப்பதனால் தலை சுற்றல், கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு உதவியாக இருக்கின்றது. மல்லிகை பூவை தலையில் வைப்பதால் கண்களுக்கு குளிர்ச்சியும் மன அமைதியையும் மல்லிகை பூ தருகின்றது. பெண்கள் தலையில் செண்பக பூ வைப்பதனால் வாதம் போன்ற பிரச்சனைகள் குணமாக உதவியாக இருக்கின்றது. மாதிரி பூவை பெண்கள் தலையில் வைக்கும் பொழுது அவர்களுக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வடையும். செம்பருத்தி பூவை தலையில் வைத்தாலும் அல்லது அதை அரைத்து தடவினாலும் பெண்களின் முடி வளர்ச்சியை அதிகரிக்க செய்கின்றது. தாழம்பூவை தலையில் வைப்பதனால் உடல் சோர்வு போன்ற பிரச்சனையை சரி செய்ய உதவியாக இருக்கின்றது. கனகாம்பரம் பூவை பெண்கள் தலையில் வைப்பதால் தலைவலி மற்றும் தலைபாரம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவியாக இருக்கின்றது. தலையில் பூ வைப்பது பெரிதல்ல, அதை எப்படி வைக்க வேண்டும் என்பதுதான் விஷயமே. அதாவது பெண்கள் பூவை வைக்கும் பொழுது உச்சம் தலையிலேயோ அல்லது கழுத்து புரடி பகுதியிலேயோ வைக்கக்கூடாது. இரண்டு காதுக்கு இடையில் இருக்கும் தலைப்பகுதியில் வைக்க வேண்டும். முக்கியமாக வாசனையாக இருக்கும் பூவை வாசனை இல்லாத பூக்களுடன் சேர்த்து வைத்தால் தலைமுடி உதர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இப்படித்தான் பூக்களில் பல விஷயங்கள் இருப்பது நமக்கே தெரியாது. ஆனால் முன்னோர்கள் தெரிந்து வைத்ததால் தான் அதை வைக்கச் சொல்கிறார்கள்.
இதனால் நமது பாரம்பரியத்தை என்றும் கடைபிடியுங்கள். குறிப்பாக பெண்கள் அணியும் மெட்டியால் கர்ப்பப்பைக்கு நல்லது என்றும் கூறுவார்கள். அதே போன்று நெற்றியில் பொட்டு வைப்பதால் மன அமைதியை கொடுக்கிறதாம். இப்படி பண்பாட்டை மறந்து அது எல்லாம் இப்போ ஃபேஷன் இல்லை என்று பல பெண்கள் முடியை பின்னி கூட போடுவது கிடையாது. இனிமேல் வாரத்திற்கு ஒரு முறையாவது அல்லது 2 முறையாவது தலையில் பூ வைத்து பழகுங்கள். உங்கள் நன்மை உங்கள் உடலுக்கும் நல்லது. மேலும் பூ வைப்பதால் அழகும் கூடும்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.